அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 2024 ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். துளாராசி நேயர்களுக்கு சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள் வரை துளாராசிக்காரர்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் பொருத்தமானதாகும். அன்பான துளாராசிக்காரர்கள் அனைவருக்குமே எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். துளாராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு பிறக்கும் போது 2024 ராசிக்கு 2ஆம் இடத்திலே சுக்கிரன் புதன், 3ஆம் இடத்திலே செவ்வாய் சூரியன், 5ஆம் இடத்திலே சனி பகவான், 6ஆம் இடத்திலே ராகு, 7ஆம் இடத்திலே குரு, 12ஆம் இடத்திலே கேது. இவ்வாறான கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது முதல் 4 மாத காலங்களுக்கு, அதாவது 1/1/2024 முதல் 30/4/2024 வரையில் உள்ள காலகட்டங்களுக்கு எல்லா வகையிலுமே மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான காலகட்டமாகவே தான் காணப்பட்டு வரும் என்பதில் எந்த அளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்திலே நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே எதுவானாலும் வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த காலகட்டத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே சொந்த வீடு வந்து சேர்ந்து கிரகப்பிரவேசம் செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இதுவரை இருந்து வந்திருந்த பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், மனக்குழப்பம் முற்றிலுமே சூரியனை கண்ட பணி போல் நிவர்த்தியாகுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே எதிர்பாராத வகையில் திடீர்னு நல்லதொரு மாற்றம் ஏற்படுவதற்கும் முன்னேற்றம் காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த 4 மாத காலத்திலே உங்கள் ராசிக்குண்டான எல்லா கிரக நிலவரங்களுமே உங்களுக்கு சாதகமான இடங்களிலே காணப்பட்டு வருவதால் நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்துவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு இந்த சமயத்திலே நல்ல பலன்கள் காண்பதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே ஒரு சிலருக்கு சொந்த தொழில் வியாபாரம் ஏதாவது ஒன்று புதியதாக ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்திலே உங்களது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வழக்கு வியாஜ்யம் என்று ஏதாவது வந்திருந்தால் வெற்றி நிச்சயம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த 4 மாத காலங்கள் உங்களுக்கு மிக மிக சிறப்பாகவே காணப்பட்டு வருகிறதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றோம். ஆனால் பிறகு வரும் 1/5/2024 முதல் 8/10/2024 வரையில் உள்ள 5 மாத காலங்களுக்கு ராசிக்குண்டான கிரக நிலவரங்களிலே ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள் மாறுதல்கள் சாதகமாக ஏற்படவில்லை என்பதால் இந்த 5 மாத காலத்துக்கு எதுவுமே சரியா இல்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இந்த காலகட்டம் கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது இந்த சமயத்திலே அனாவசிய சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றும் இந்த சமயத்திலே ஒரே மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்திலே உடல்நலத்தில் கூட சில தொந்தரவுகள், சில பிரச்சனைகள், குறைபாடுகள், சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோமா முடித்தோமான்னு இல்லாதைக்கு ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போகிறது தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்திலே செய்து வரும் தொழில் வியாபாரம் கூட மந்தமாகவும் டல்லாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வருமானம் குறைச்சலாகும், செலவுகள் கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே எந்த ஒரு சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்திலே வந்து தட்டி போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உங்களுக்கு வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே ஒரு பக்கம் பண கஷ்டம், இன்னொரு பக்கம் மன கஷ்டம் என்று இரண்டுமாக சேர்ந்துண்டு படுத்துவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த சமயத்திலே எதை தொட்டாலும் வில்லங்கத்திலே தான் போய் விடுகிறதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். யாருக்கும் முன்ஜாமீன் நிற்கிறதோ முன்ஜாமீன் கையெழுத்து போடுறதோ கூடவே கூடாதுங்க. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். இப்போது எந்த விதமான புதிய முயற்சிகளிலும் இறங்காமல் இருப்பதே சாலச் சிறந்தது என்று சொல்ல வேண்டியதாகிறது. ஆனால் பிறகு வரும் 9/10/2024 முதல் 31/12/2024 வரையில் உள்ள 3 மாத காலங்களுக்கு ராசிக்குண்டான கிரக நிலவரங்கள் சாதகமாக காணப்பட்டு வருவதால் இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவும் யோகமாகவுமே காணப்பட்டு வரும் என்று தான் சொல்ல வேண்டும்.
துளாராசிக்காரர்களுக்கு 5, 6, 8 அதிர்ஷ்டமான எண்களாகும். புதன்கிழமை வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமான கிழமைகளாகும். வெள்ளை நிறம் அதிர்ஷ்ட நிறமாகும். வைரம் அதிர்ஷ்ட கல்லாகும். ஸ்ரீ மகாலட்சுமி இஷ்ட தெய்வமாகும். சுக்கிரன் வணங்க வேண்டிய கிரகமாகும். பிரதி வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு விளக்கு போட்டு வருவது மேலும் பல வகையிலே நன்மை தரும். இந்த ஆண்டு புத்தாண்டிலே கொல்லூர் மூகாம்பிகை தரிசனம் செய்து வருவது மிகவும் நன்மை பயக்கும் என்று சொல்லிக் கொள்கின்றோம்.